அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல மக்களுக்கு பயன்படும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், யோக கலைகள் போன்ற பல பதிவுகளை மக்கள் பயன்பெறும் விதமாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் சித்தர்கள் பாடல்கள் நம்முடைய பதிவில் மக்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உடல் மற்றும் உயிர் மற்றும் மனம் சீராக இயங்குவதற்கும் உண்டான பல பாடல்களை, சித்தர் பாடல்களை நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அந்த நிலையில அகத்தியர் பாடிய பாடலை தான் நம்ம இன்னைக்கு பாடலாக எடுத்துக்க போறோம். மனம். அநேக மனிதர்கள் சொல்லுவாங்க, எப்பவும் எனக்கு மனசுல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு, எனக்கு மன தெளிவு இல்லை, ஏதாவது ஒரு குழப்பம் என் மனசை போட்டு வருடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றதை நம்ம கேட்டிருப்போம், பார்த்திருப்போம். சில நேரத்தில் நம்மில் பல பேரும் கூட அந்த மன குழப்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம பார்க்க முடியுது. இத்தகைய நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான ஒரு பாடல் மூலமாக அகத்திய மாமுனிவர் சித்தர் மனதை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, அப்படி வைத்து கொண்டால் அந்த மனம் எந்த விதமான நன்மையை பெற முடியும் என்பதை பற்றி அந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்கிறார். பாடல் வரிகள்: மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு பாடல்களை எழுதியிருக்கார். பாடல்களுடைய வரிகளுக்குண்டான பொருளை இப்ப நம்ம பார்க்க போறோம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மந்திரம் பொதுவாக மந்திரங்கள் கோயில்களில் உச்சரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். எந்திரம், மந்திரம், தந்திரம் மூன்றும் மூன்று விதமான ஒளி அலை வேகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் எந்திரம், மந்திரம், தந்திரம். அந்த விதத்தில் மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஒளி அலைகள் உள்ள எழுத்துக்கள் உள்ள மந்திரங்களை ஜெபிக்கும் பொழுது நம் உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் இயக்கத்திற்கு வரும் என்பதை சித்தர்கள் கண்டு உணர்ந்து அந்த பயிற்சி முறையை கொடுத்தார்கள். யாருக்கு? மனம் செம்மையா இருக்கிறவங்களுக்கு இது தேவைப்படாது. அதுதான் முதல் வரி, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்.
இரண்டாவது அடி, மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். வாயுன்னா தமிழ்ல பார்த்தீங்கன்னா வாயுனா காற்று, கால் அப்படின்னு சொல்லுவாங்க. மூச்சு காற்று, நாம் சுவாசிக்கக்கூடிய வாயு பிராண வாயு. அப்போ வாயு என்னும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை, அது குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க, மூலாதார சக்தின்னு சொல்லுவாங்க, பல பேர் இருக்கு. அந்த சக்தியை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அந்த வரிகள்ல சொல்றாரு. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். வாசி யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை சித்தர்கள் கொடுத்தாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகினை என்று சொல்லக்கூடிய 6 ஆதாரங்களில் இந்த சக்தியை, இந்த உயிர் சக்தியை, வாயு சக்தியை நிறுத்தி நிறுத்தி பண்ணக்கூடிய யோக கலை மனமது செம்மையான மனிதர்களுக்கு தேவையில்லை. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசி யோகம் என்று சொல்லக்கூடிய யோக சாத்திரத்தை பயில வேண்டாம். இந்த மூணுமே தேவை இல்லை. மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. எந்திரம், மந்திரம், தந்திரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதத்திலும் செயல்படக்கூடிய அந்த ஆற்றல் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மனிதர்களுக்கு இவை எதுவுமே தேவையில்லை. இயல்பாகவே ஆரோக்கியமான மனதை பெற முடியும் என்று அந்த பாடல்ல குறிப்பிடுகிறார். அதை தொடர்ந்தார் போன்று அந்த மனதை எப்படி செம்மையாக வைத்துக் கொள்வது? மனம் செம்மையாக இருந்ததுன்னா வாயுவை உயர்த்த வேண்டாம், வாசியை நிறுத்த வேண்டாம், மந்திரம் ஜபிக்க வேண்டாம் சொல்லிய அதே அகத்திய மாமுனி அவர்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது எப்படி என்று சொல்லும்பொழுது அந்த இடத்தில் குறிப்பிடுகின்றார்கள் அனைத்து சித்தர் பெருமக்களும். தியானம், தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசை வயப்பட்டு அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றார். அப்ப அந்த மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் மனதை அமைதியான நிலையில் வைத்துக் கொள்வதற்கும் உண்டான ஒரே பயிற்சி தியானம். தியானம் செய்ய செய்ய மன அலைச்சூழல் என்று சொல்லக்கூடிய பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா என்று சொல்லக்கூடிய மன அலைச்சூழல் குறைந்து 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 மனம் நீடித்த நிலைத்த அமைதியான ஒரு நிலையை அடையும்.
அமைதியான மனதில் மட்டுமே நாம் எண்ணக்கூடிய காரியங்கள், எண்ணங்கள் வெகு விரைவாக செயல்பட்டு அனைவருக்கும் நன்மையாகவே முடியும். பதட்டத்தில் இருக்கும்போது பாருங்க, எந்த செயலை செய்தாலும் அந்த செயல் கைகூடாது, பலனை அளிக்காது. மனம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் அகத்தியர் அந்த பாடலை மிகச்சிறப்பாக விளக்கி, அந்த மனம் அமைதி அடைய வேண்டுமானால் தியானம் செய்ய வேண்டும், தியானம் பழக வேண்டும் என்பதை தொடர்ந்து குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு, எங்களுக்கும் மனம் அமைதியான நிலையில் இல்லைங்கய்யா, ரொம்ப பதட்டமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும், எப்பவுமே இனம் புரியாத ஒரு கவலை, பயம், படபடப்பு நிலவிக்கிட்டே இருக்கு. நாங்களும் மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும், மனதை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும், அதன் மூலமாக நோயற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அழைக்கவும். உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நல்லா உள்வாங்கிக்கிங்க. உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே இந்த தவத்தை பயின்று மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதின் மூலமாக நோயற்ற